வந்து இப்படிப்பட்ட ஒரு பிரேரணை ஏற்கனவே இருக்கக்கூடிய அறிக்கைகளை நடைமுறைப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்க சொல்லி பரிந்துரை செய்வது இந்த அளவுக்கு ஒரு ஒக்கப்பட வேண்டிய ஒரு விடயம் என்பதை இந்த பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் உணர வேண்டும் இது இந்த ஆய்வு அறிக்கைகள் தொடர்பான விடயங்கள் மட்டுமல்ல நாட்டினுடைய பிரதான சட்டமாக இருக்கக்கூடிய அரசியலமைப்பே வந்து முப்பெட்டு வருஷமாக இருக்கக்கூடிய ஒரு சில அம்சங்களை நடைமுறைப்படுத்தாமல் இருப்பது நடைமுறைப்படுத்து நடைமுறைப்படுத்துகிண்டு முப்பத்தெட்டு வருஷமாக வந்து சர்வதேச சமூகமே வந்து சொல்லக்கூடிய அளவுக்குத்தான் இந்த நாட்டினுடைய நிலைமை ஆகவே இன்றைக்காவது இப்படிப்பட்ட ஒரு பிரேரணை கொண்டு வந்து இந்த பிரேரணையுடைய பரிந்துரையை ஊடாக இந்த பாராளுமன்றத்துடைய இல்லாட்டி இந்த அரசாங்கங்களுடைய இந்த படுமோசமான கலாச்சாரத்தை மாத்தியமைக்கிறதுக்குரிய ஒரு நிலைமை உருவாகும் என்றாவது நாங்கள் இந்த பிரேரணையை சமிந்த விஜயசிறி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஓடு இணைந்து இதை ஆதரிக்க விரும்புகின்றோம் குறிப்பாக வந்து நான் இந்த ஆய்வறிக்கைகள் தொடர்பாக சொல்ல வேண்டியது இந்த அரசாங்கம் கூட இதுக்கு முதல் இருந்த அரசாங்கங்கள் செய்யவில்லை என்று சொல்லித்தான் மக்கள் கடும் அதிருப்தியிலே இந்த இந்த அரசாங்கத்துக்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய ஒரு பெரும்பான்மையை வழங்கி மூன்றில் ரெண்டு பெரும்பான்மைக்கும் விட ஒரு மகத்தான பெரும்பான்மையை வழங்கி ஆட்சிக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள் இந்த அரசாங்கம் கூட இதுக்கு முதல் இதுக்கு முதல் அரசாங்கங்கள் நடாத்தின ஆய்வுகளின் அடிப்படையில் இன்றைக்கு நடைமுறையிலே இருக்கக்கூடிய பயங்கரவாத தடுப்பு சட்டம் மிக கொடூரமான சட்டமாக கருதி தங்களுடைய தேர்தல் விஞ்ஞானத்திலே அன்றகுமாரதி திசாநாயக ஜனாதிபதி அவர்கள் ஒரு வேட்பாளராக ஜனாதிபதி தேர்தலில் மு முன்வந்த பொழுது தேர்தல் விஞ்ஞானத்திலே வந்து தெளிவாக சொல்லியிருந்தார் பயங்கரவாத தடு தடுப்பு சட்டத்தை நீக்கிறதை மட்டுமல்ல அதுக்கு பதிலாக வந்து வேறு எந்த விதமான சட்டத்தையும் கொண்டு வருவார்கள் கொண்டு வர தேவையில்லை என்ற ஒரு விஷயத்தை தான் வலியுறுத்தினார்கள் இன்றைக்கு அந்த பயங்கரவாத தடுப்புச் சட்டம் இன்றைக்கு நடைமுறையில் இருக்கு இது இந்த முடிவு இந்த அரசாங்கம் மக்கள் மட்டத்திலே ஒரு ஆணையை பெறுவதற்கு அறிவித்ததே வந்து ஆய்வுகளின் பிரகாரம் தான் ஆய்வுகளின் பிரகாரம் தான் அந்த அடிப்படையில் இன்றைக்கு கிட்டத்தட்ட பதிமூன்று அரசியல் தமிழ் அரசியல் கைதிகள் இன்றைக்கும் சிறையிலே வாடிக்கொண்டிருக்கிறார்கள் ஒரு கொடூரமான சட்டம் கொடூரமான சட்டம் அதை முற்றுமுழுதாக நீக்க வேண்டும் என்று இன்றைக்கும் இந்த அரசாங்கம் சொல்லிக்கொண்டிருக்கின்ற ஆனால் அந்த சட்டத்துக்கு கீழே இன்றைக்கு தவறாக கைது செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டு இன்றைக்கு வந்து சிறையில் இருக்கிறவர்களை விடுறதுக்கு தயாரில்லை அதுவும் குறிப்பாக நான் சொல்ல விரும்புகின்றேன் திரு எஸ் கிருவாகரன் அவருடைய அவருடைய ரிமாண்ட் நம்பர் ஐயாயிரத்தி எழுநூற்றி பத்து அவர் தொடர்பாக நான் எத்தனையோ முறை இந்த பாராளுமன்றத்தில் பேசியிருக்கிறேன் அவர் இன்றைக்கு அம்பான் தொட்டையில் இருக்கக்கூடிய ஒரு சிறைச்சாலையில் கீழே இருக்கிறார் அவருடைய குற்றோப்புதல் வாக்கு மூலம் ஒரு வழக்கிலே நிராகரிக்கப்பட்டது அது பலாத்காரமாக எடுக்கப்பட்டதாக வந்து நிராகரிக்கப்பட்டு அவர் அந்த வழக்கில் இருந்து விடுதலையாகிறார் அதே குற்ற ஒப்புதல் வாக்கு மூலத்தை வைத்துக் கொண்டு இன்னொரு வழக்கு ஒன்றை தாக்கல் செய்து இன்றைக்கு அவர் தொடர்ந்தும் வந்து சிறையில் இருக்கிறார் சிறையில இருக்கிறவர் மட்டுமல்ல இன்றைக்கு அவர் வந்து அம்பந்த உண்மையிலே அவரோட வழக்கல் எல்லாம் கொழும்புல இருக்கு எந்த விதமான நியாயம் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு சிறைச்சாலைக்கு வந்து அமைச்சு அவர் இன்றைக்கு வந்து சிறையில வந்து வாடிக்கொண்டிருக்கிறார் அவர் கேட்கிறார் எத்தனையோ இடங்கள்ல வந்து அவர் அவர் கேட்டிருக்கிறார் வந்து திருப்பி வெளிக்கடை சிறைக்கு வந்து திருப்பி அனுப்ப சொல்லி அது எத்தனையோ ஆய்வுகள் செய்வோம் செய்வோம் என்று சொல்லிப்பட்டு இந்த அரசாங்கம் கூட அது சம்பந்தமா எந்த விதமான முடிவும் இல்லை இன்னும் ஒரு ஒரு விஷயத்தை சொல்றேன் இன்னொரு அரசியல் கைதி அதுவும் பிடிஏக்கு கீழே அரவிந்தன் என்ற பேர்ல அவருடைய பேர் ஆனந்த வர்மன் அவர் இன்றைக்கு ஒரு வருஷத்துக்கு மேலே டிடென்ஷன் ஆர்டர்ல பிடிஐ கீழே இருக்கிறார் அவர் தொடர்பாக அவர் இன்றைக்கு சோம் இல்லாமலும் இருக்கிறார் அவர் தொடர்பாக எந்த விதமான விசாரணையும் இல்லை இது ஒரு அநியாயம் கௌரவ உறுப்பினர் அவர்களே பிரதமர் அவர்களும் இங்கே இருக்கிறார்கள் இது ஒரு அநியாயம் இது தேவையில்லாத விஷயம் சாட்சியம் எதுவும் இல்லாமல் ஆக்கள் ஒரு அறிக்கை இந்த அரசாங்கமே ஏற்றுக்கொண்டிருக்கின்றது வந்து பயங்கரவாத தடுப்பு சட்டம்ல பிரியோஷ்டம் இல்லை அது ஒரு மிக மோசமான ஒரு சட்டம் அதுக்கு பிறகும் இப்படி வந்த ஆக்கள் பழிவாங்கப்படுகின்றது என்றது உண்மையிலேயே ஏற்றுக்கொள்ள கூடிய ஒரு விஷயமே செய்து இந்த அரசாங்கம் இந்த அறிக்கைகள் தொடர்பாக இந்த பயங்கரவாத தடுப்பூசி தங்களை சொந்த ஒரு நிலைப்பாடாக ஏற்றுக்கொண்டிருந்த அவர்கள் அதை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றனர்